Welcome to Gramathu vivasayam. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணி தாங்க பாய்ச்ச போகிறோம். சரி வாங்க, நம்ம இப்போ மோட்டார் போட்டுக்கலாம். இதை மோட்டார்னு சொல்கிறத விட இது ஆயில் இன்ஜின்னு சொன்னால் தாங்க நிறையா பேர்த்துக்கு தெரியும். இது வந்து டீசல் இருந்தாங்க. இப்போ நம்ம டீசல் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம இதில் டீசல் ஊற்றிட்டு நம்ம மோட்டார் போட்டுக்கலாங்க. இந்த ஆயில் இன்ஜின் நம்மகிட்ட வந்து பழைய காலத்துலேருந்தே நம்மகிட்ட இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஒன்று என்னென்னா, நம்ம முன்னோர்கள்லாம் நம்மகிட்ட சொன்னது என்னென்னா, தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி தை பிறந்தோடனே நமக்கு ஞாபகம் வருது என்ன, பொங்கல் தாங்க ஞாபகம் வரும். பொங்கல்னாலே ஸ்பெஷல் என்ன, கரும்பு தாங்க ஸ்பெஷலே. நீங்கள் எல்லாருமே ஒரு தடவையாவது கரும்பு சாப்பிட்ருப்பீங்க. அந்த கரும்பு எப்படி உருவாகுது, எப்படி உங்கள் கைக்கு கரெக்டாக பொங்கல் அப்போ வந்து சேருது அப்படின்றத என்றைக்காவது ஒரு தடவை யோசித்து பார்த்துருக்கீங்களா? அப்படி நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் ஏ டு இசட் வர உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு வழியாக எப்படியோ அந்த ஆயில் இன்ஜின் மோட்டாரை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுத்து என்ன, தண்ணி பாய்ச்ச வேண்டியதாங்க. நான் அங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே ரெண்டு பட்டம் தண்ணி பாஞ்சே முடிச்சிடுச்சுங்க. கரும்புனா என்ன இப்போ உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இதுதாங்க இப்போ வந்து கரும்பு வந்து சிறுசாக இருக்குங்க. இப்போ தாங்க இது முளைச்சிருக்கு. இப்படி அழகாக ஒரு முத்து மாதிரி இருக்கா, இதுதாங்க கரும்பு. இதுதாங்க வளர்ந்து பெருசாக வந்ததுக்கப்புறம் பொங்கல் அப்போ நம்ம கைக்கு வந்து சேர்றது. ஒரு குழந்தைய நம்ம எப்படி பொத்தி பொத்தி வளர்க்குறோமோ அதே மாதிரி தாங்க இந்த கரும்பையும் நம்ம பார்த்து பார்த்து பக்குவமாக வளர்க்கணுங்க. அப்போ தாங்க நம்ம கைக்கு அறுவடை அப்போ பக்குவமாக வந்து நம்ம கைக்கு வந்து சேருங்க. காலையில் எட்டு மணிக்கு வந்து மோட்ரு போட்டேங்க. இப்போ மணி பத்தரை ஆயிடுச்சு. இன்னும் நான் ஒரு வய கூட பாய்ச்சி முடிக்கலை. இப்போ தான் ஒரு வய பாய்ஞ்சு முடிச்சிருக்கு. எதனாலனா காலங்காத்தாலே அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி அங்கேருந்து இங்கே வரவே மாட்டுது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த வாய்க்காலில் வர்ற தண்ணியை அந்த சூரிய பகவானே உறிஞ்சி எடுத்துடுறாருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு வயலை பாய்ச்சி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து இன்னொரு வயலுக்கு நம்ம பாய்ச்சன்றதுனால நம்ம வந்து தண்ணியை மாற்றியாச்சுங்க. நம்ம வயல்லே கொஞ்சோண்டு இடம் காலியாக இருந்தனால அதில் வந்து நம்ம சொர செடி போட்டிருந்தோங்க. அதில் ஒரு காய் நல்லாவே காய்ச்சிருந்துச்சி. பக்கத்தில் வந்து பார்த்தா அதை விட இது நல்லாவே பெருசாக இருந்துச்சு. இன்னொரு இடத்துல போய் பார்த்தா அங்கேயும் ஒரு காய் இருந்துச்சு. நமக்கு அப்படி இப்படின்னு ஒரு மூணு காய் கிடச்சிருக்கு. இந்த மூணு காயை நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு பறிச்சுட்டு போக வேண்டியதுதான். மூணு காயை பறித்து எடுத்தாச்சு. எப்படியோ ஒரு வழியாக தண்ணி பாய்ச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே மோட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.